Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம bun butter jam படத்தோட review தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டிங்லேயே வந்து நம்ம ஹீரோவோட அம்மாவும் அதே போல் ஹீரோயினோட அம்மாவும் ரெண்டு பேருமே வந்து பிளான் பண்ணி தன்னோட பக பசங்களுக்கு வந்து மேரேஜ் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுறாங்க. பட் நம்ம அரேஞ்ச் மேரேஜாக பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக இவங்க வந்து கல்யாணத்துக்கு ஓகே சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிற ரீசனால் அவங்க ரெண்டு பேருமே லவ் பண்ண வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து பிளான் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம ஹீரோ வந்து வேற ஒரு நபரை வந்து லவ் பண்ணுறாங்க. அதே போல் ஹீரோயினுமே வேற ஒரு பாய் ஃப்ரெண்டு அவங்களுக்கு இருக்குது. இப்படி வந்து ரெண்டு பேருக்கும் இடையில வந்து காதல் இருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே ரெண்டு பேருக்குமே வந்து தெரிய வருது. பட் ரெண்டு பேரோட லைஃப் போகுது. சில பிரச்சனைகளால் திரும்ப அந்த ரெண்டு பேரோட லைஃபும் மறுபடியும் ஒன்று சேர்ந்தாங்களா இல்லையா அப்படிங்கிறதான் இந்த படத்தோட ஒரு கதையாக அமைஞ்சிருக்கும். இந்த படம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு காமெடி மூவி, ஆக்ஷன், ரொமான்ஸு, அதே போல் வந்து சென்டிமெண்ட் எல்லாமே கலந்த ஒரு கலவையாக தான் இந்த படம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த படம் பார்த்திங்கன்னா ராஜு மோ ஜெயமோகன் அவருக்கு வந்து முதல் படமாக அமைஞ்சிருக்கு. பிக் பாஸ்க்கு கழித்து இப்போ தான் முதல் படம் வந்து நடிச்சிருக்காரு. இந்த படம் வந்து நல்லாவே வந்து நடிச்சிருந்தார். அதே போல் பாடல்களாக இருக்கட்டும், பாடல்கள் வந்து ஒரு ரொம்ப சூப்பர்னு சொல்ல முடியாது. பட் கேட்கிற வண்ணம் அந்த பாடல்கள்லாம் அமைஞ்சிருந்துச்சு. பேக்ரவுண்ட் ஸ்கோர் எல்லாமே நல்லா இருந்துச்சு. பிரசன்னா அவர் தான் வந்து பண்ணியிருந்தார். அதுபோல் ஒளிப்பதிவு பாபு குமார் அவர் தான் இந்த படத்துக்கு பண்ணியிருந்தார். நல்லாவே விஷுவல்ஸ் எல்லாமே வந்து நல்லாவே பெஸ்ட் பெஸ்ட்டாக பண்ணியிருந்தார். அதே போல் ராகவ் தான் டேரக்டரும். அவருமே இந்த படத்தை வந்து ஸ்டோரி வந்து கொண்டு போயிருந்தார். பட் ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து நம்ம ப்ரெடிக்ட் பண்ணுறதாகவும் இருக்குது. அதே போல் வந்து நிறையா விஷயங்கள் இப்படிலாம் நடக்குமா அப்படிங்கிற மாதிரியும் படம் இருக்குது. பட் கண்டிப்பாக இந்த படம் வந்து ஒன் டைம் வாட்சபிள் மூவியாக வந்து அமையும். இந்த படம் நீங்கள் இன்னும் பார்க்கலாம். தேட்டர்களில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மறக்காமல் தேட்டர்களில் போய் செக் பண்ணி பாருங்கள். அதே போல் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேற ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.